நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
சரி, அப்போ நாளைக்கு கண்டிப்பாக வந்துரு, ஓகேவா?
பார்க்கலாங்க. நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் போய் எங்கள் அம்மாட்ட பர்மிஷன் வாங்கினா அவங்க போயிட்டோன்னு சொன்னால் தான் நான் வரலாம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது சோனி, கண்டிப்பாக நீ வர்ற, சரியா? என்னடா சிவா, வரப்போறியா இல்லை இங்கே இருந்து சோனியை பார்த்துட்டே இருக்க போறியா? என்னைய அவ கூட பேசாமல் இருக்க செய்ய வேற யாரும் தேவையில்லை, நீ ஒரு ஆள் போதும், வா போகலாம். <laughs> சரி சோனி, போயிட்டு வரேன், பாய்.
ம்.
சரிம்மா, காலையில் லேட் பண்ணாமல் வந்துருங்க, பாய்.
ம் சரிண்ணா, பாய்.
சரிடி, நான் போயிட்டு வரேன், பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போ.
ம் சரிங்க, நீங்களும் பார்த்து பத்திரமா போங்க.
டேய் போதுண்டா உங்க ரொமான்ஸ், வாடா. நான் ஒருத்தன். சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ம் சரிண்ணா. சரிடி சோமி, வா நம்மளும் கிளம்பலாம், டைம் ஆயிடுச்சுல்ல.
சோனி ஒரு நிமிஷம்டி, நான் வந்து ஒன்று கேட்கணும்.
ஏய் நடந்து போய்கிட்டே பேசலாம் வாடி.
இல்லை சோனி பரவாயில்ல, நான் இங்கே வச்சு கேட்குறேன்.
ஏய் அப்படி என்னடி கேட்க போற?
இல்லடி சோனி, கேட்குறேன்னு தப்பாக நினைக்காத. கார்த்திகா உன்னை அப்படி கேட்டதுனால தான் நான் இப்போ கேட்குறேன், சரியா? உனக்கு சிவா அண்ணனை ரொம்ப பிடிச்சிருக்கா? நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறீங்களா?
என்னது லவ் பண்ணுறோமா? பொடி லூசு.
ஏய் சொல்லுடி, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறத பார்த்தாலும் அப்படி தான் தெரியுது. நான் வீட்டிலலாம் எதுவும் சொல்ல மாட்டேன், சொல்லு.
ஏய் அப்படிலாம் ஒன்றும் இல்லடி, அப்படி இருந்தால் சொல்லாமலா இருப்பேன் உன்கிட்ட.
இல்லடி, நீயும் அந்த அண்ணனை ரொம்ப க்ளோஸாக பேசிக்கிறீங்க, அதுவும் இல்லாமல் அந்த அண்ணன் உன்கிட்ட மட்டும்தான் அப்படி பேசுகிறாங்க, அதான் கேட்டேன்.
இல்லடி, அவங்க எனக்கு நல்ல ஃப்ரெண்ட், நாங்கள் ஃப்ரெண்ட்லியாக மட்டும்தான் பேசுகிறோம். அதுவும் இல்லாமல் அவங்க இன்னொரு பொண்ணை லவ் பண்ணுறாங்க, இன்றைக்கி தான் என்கிட்ட சொன்னாங்க.
என்னடி சொல்கிற, அந்த அண்ணன் வேறு பொண்ணை லவ் பண்ணுறாங்களா?
ஆமாண்டி, இன்றைக்கி தான் என்கிட்ட சொன்னாங்க. என்ன நீங்கள் கார்த்திகாவை லவ் பண்ணுறீங்களான்னு நான் கேட்டேன். அதுக்கு அவங்க இல்லை, என் மனசில் இன்னொரு பொண்ணு இருக்கா, அவளை தவிர வேறு யாருக்கும் இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
அப்புறம் ஏன் அந்த அண்ணன் இவள்கிட்ட வந்து ரொம்ப க்ளோஸாக பேசுகிறாங்க?
ஏய் என்னடி?
இல்லடி, அந்த அண்ணன் வேறு பொண்ணை லவ் பண்ணுறாங்கன்னா உன்னோட ஏன் வந்து இவ்வளோ க்ளோஸாக பேசணும்?
இல்லடி, அவங்க என்னோட ஃப்ரெண்ட்லியாக மட்டும் தான் பேசுகிறாங்க, எங்கள் ரெண்டு பேருக்குள்ள வேறு எதுவும் இல்லை.
சோனி, நான் இப்படி கேட்டேன்னு கோச்சிக்காதடி.
ஏய் நான் அதெல்லாம் ஒன்றும் நினச்சிக்கலடி, கார்த்திகா கேட்டதை விடவா நீ கேட்டுட்ட? சரிடி வா போகலாம், இதே பற்றி பேசிகிட்டு இருக்க வேணாம், நம்ம வீட்டுக்கு போகலாம்.
சரிடி சோனி, வா போகலாம். அத்தை எங்கடி சோனி, அத்தையை காணோம், ஊருக்கு எங்கேயும் போயிட்டாங்களா என்ன?
நானும் என் தங்கச்சி இல்லாமல் எங்கள் அம்மா எங்கேயும் போக மாட்டாங்க, நீ கொஞ்சம் என்னை பாரேன். என்னடி, நம்ம நாளைக்கு வெளியில் போகிறத எங்கள் அம்மாட்ட நான் கேட்டால் விட மாட்டாங்கடி, நீ கேளுடி.
நான் எப்படி கேட்குறது? நான் கேட்டால் மட்டும் விட்டுவா போகிறாங்க?
இல்லடி, நானாக கேட்குறது வேற, நீ கேட்டீங்கன்னா எங்கள் அம்மா விட்டாலும் விடுவாங்கல்ல, அதான் கேட்க சொல்கிறேன், கேளுடி ப்ளீஸ் டி. ஏய் எங்கள் அம்மா வந்துருச்சுடி.
ஏ சௌமி, நீ யாடி இது அழகா இருக்கிற? அத்தை எப்படி இருக்கு நான் சேலை கட்டியிருக்கிறது?
என் மருமகளுக்கு என்னடி அழகாக இருக்கு, மகாலட்சுமி மாதிரி இருக்க. ஓ போனதோட அம்மாட்ட சுற்றி போட சொன்னேன்னு சொல்லு. போங்கத்த. அட உண்மையை தாண்டி சொல்கிறேன், என் கண்ணே பட்டுருச்சு, அம்மாவை சுற்றி போட சொல்லு.
ம் சரித்த.
ஏய் சௌமி கேளுடி.
இருடி கேட்குறேன்.
அத்தை, நாளைக்கு என் கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கோயிலுக்கு போகிறாங்க அத்தை. எனக்கும் போகணும்னு ஆசையாக இருக்குத்த. சோனியை கூட்டிகிட்டு போகலான்னா அவள் உங்கள்கிட்ட கேட்க சொல்கிறா அத்தை. நான் அவளையும் கூட்டிகிட்டு போகிறேன் அத்தை.
எந்த ஊர் கோயிலுக்குடி போகிறீங்க?
மனோரா போகிற வழியில் ஏதோ ஒரு கோவில் இருக்கா அத்தை. அந்த கோயிலுக்கு போயிட்டு அப்படியே மனோராவுக்கு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு இருந்தானுங்க அத்தை. ப்ளீஸ் அத்தை, போயிட்டு வரோம் அத்தை. என்னது மனோராவுக்கு? உங்கள் அப்பாட்ட கேட்டால் விட மாட்டாரே. என்னத்தை, நாங்கள் போயிட்டு வரட்டுமா?
இதில் நான் சொல்கிறதுக்கு என்னடி இருக்குது? அவங்க அப்பா ஃபோன் பண்ணட்டும், அவங்க அப்பாட்ட கேட்டுக்கிட்டு கூட்டிக்கிட்டு போ.
சரி அத்தை, மாமாவுக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க, நான் கேட்குறேன்.
இப்போ தாண்டி பேசி முடிச்சுட்டு வச்சாங்க, வேலை இருக்குன்னு போயிட்டாங்க. வேணா மறுபடியும் ஃபோன் பண்ணாக்கல நானே கேட்டு சொல்கிறேன். ஆனால் விட்டால் தான் கூட்டிகிட்டு போக முடியும், நான் இப்போவே சொல்லிட்டேன்.
சரி அத்தை, மாமாட்ட நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லுங்கள், அதெல்லாம் விடுவாங்க.
சரிடி, மறுபடியும் ஃபோன் பண்ணட்டும் நான் சொல்கிறேன்.
சரி அத்தை, நான் போயிட்டு வரேன்.
சரிடி மருமகளே, போயிட்டு வா.
ஏய், நீ சொன்ன மாதிரி நான் அத்தைகிட்ட கேட்டுட்டேன். நீ எப்படியாவது நாளைக்கு வந்துடுடி ப்ளீஸ் டி. இல்லைன்னா நான் மட்டும் தாண்டி போகணும்.
ஏய், எனக்கு எதுவும் தெரியாதுடி, எங்கள் அப்பா ஓகே சொன்னால் தான் நான் வர முடியும்.
ஏய், அதெல்லாம் எனக்கு தெரியாது, கண்டிப்பாக நீ வர்ற. எப்படியாவது கேட்டு பர்மிஷன் வாங்கிட்டு வா.
என்னடி அவள் பாட்டுக்கு வந்து மனோரா கூட்டிகிட்டு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, நீ பாட்டுக்கு நின்றுக்கிட்டு இருக்க? என்னம்மா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து போகிறாங்களாம், இவளும் போகணுன்னு சொன்னால் என்னை கூப்பிட்டா. என்னால் வர முடியாதடி, எங்கள் அம்மாட்ட வந்து கேளுன்னு சொன்னேன். அதனால தான் உங்கள்கிட்ட வந்து கேட்டா. முடிஞ்சால் அனுப்புங்க, இல்லைன்னா நான் வீட்டிலே இருக்கேன். என்கிட்ட கேட்ட என்னத்துக்கு? உங்கள் அப்பையும் விடணும்ல. அவர் பொம்பளை பிள்ளை அங்கே விடக்கூடாது இங்கே விடக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அவர் எப்படி அவ்வளோ தூரம் விடுவார்? அம்மா ப்ளீஸ்மா, நீ கேட்டு என்னை அனுப்பி விடுமா ப்ளீஸ்மா. ஏய், என்ன நீ சோனி நினச்சிக்கிட்டு இருக்க? உங்கள் அப்பன்ட்ட போய் நான் பேசுகிறதா? இதை பற்றியெல்லாம் நான் பேசினேன்னா அந்த பிள்ளைகளை கெடுக்கிறதே நீ தானே, என்னைய திட்டுவார். ஏம்மா கோவப்படுற? ப்ளீஸ்மா கேளுமா. என்னால முடியாது சோனி, உங்கள் அப்பன்ட்ட நீயே பேசிக்க. எங்கள் அப்பாட்ட நானே கேட்டுக்கிறேன், நீ எல்லாம் ஒன்று கேட்க வேண்டாம். சும்மா சும்மா பல்ல கடிக்காதடி, பல்லார்னு ஒன்று வச்சேன்னு ஏன். அப்புறம் என்னம்மா நீ தான் கேட்க மாட்டேன்னு சொல்கிறிய? நீ கேளுமா ப்ளீஸ்மா. சரி சரி, நான் அப்பாட்ட கேட்குறேன். உன் ரூம் பாரு, சுத்தம் இல்லாமல் கிடக்கு, அதை போய் சுத்தம் பண்ணி கூட்டு போ. ம் சரிம்மா, நான் போய் இந்த சாரியை மாற்றிட்டு உடனே கூட்டுறேன்.
மற்ற நேரத்தில் ஏதாவது ஒரு வேலை பார்த்து தாங்கடி அம்மாவுக்கு முடியலைன்னு சொன்னால் ஒன்று கேட்க மாட்டாளுங்க. அவளுக்கு ஏதாவது ஒன்று ஆகணும்னா உடனே என்ன வேலையாக இருந்தாலும் பண்ணுவாளுங்க. இந்த பொம்பளை பிள்ளைகளை வச்சுக்கிட்டு எப்படி தான் காலம் தள்ள போகிறேனோ.
சோனி எவ்வளோ அழகா இருந்தா சாரியில. மறுபடியும் மறுபடியும் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு சோனியை. என் தேவதையை நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. ச்சே, எப்படா விடியும் இருக்கு. நைட்டே இருந்திருக்க கூடாது, அவளையே பார்த்துக்கிட்டே இருக்கணும் எப்பவுமே. என் தேவதை இன்னைக்கு எவ்வளோ அழகா இருந்தா சாரியில. கார்த்திகா அவளை அழுக வச்சுட்டா. ச்சே, நான் வேற பொண்ணை லவ் பண்றேன்னு சொன்னதுக்கு டல்லானாலா இல்லை நான் திட்டினதுக்கு டல்லானாலானே தெரிய மாட்டுது. எதுக்கோ சோகமா இருந்தா எதுக்குன்னு சொல்லவே மாட்றா. என் தேவதை இன்னைக்கு எவ்வளோ அழகா இருந்தா.
தேவதையை தேட தேவையில்லையே, நீ என்னுடைய தேவதை நீயே இல்லையே. கண்ணெதிரே என்னை காணவில்லையே, இன்று என்னை தேட எனக்கு தோணவில்லையே.
போல நீயும் பேச பெண்ணே நானும் தூங்கலையே. நீ போல பார்வை வீச திணறி போனேன் தாங்கலையே. நோயாக பெண்ணே என்னுள்ளே வந்தாயே, தாயாகி பின்னே என தாங்கிக் கொண்டாயே.
தம்பி, சிவா தம்பி. சொல்லுங்க முருகானே, படிச்சிட்டு இருந்தேன், சொல்லுங்க. சாப்பிட்றீங்களா தம்பி? சாப்பாடு எடுத்து வைக்கட்டா? இல்லைண்ணா, எனக்கு சாப்பாடெல்லாம் வேண்டாம். அம்மாவும் அப்பாவும் சாப்பிட்டாங்களா? ரெண்டு பேரும் சாப்பிட்டு தூங்கிட்டாங்க தம்பி. ஓகேண்ணா, எனக்கு சாப்பாடெல்லாம் வேண்டாம், ஒரு கப் பால் மட்டும் கொண்டு வாங்க. ம் சரி சிவா தம்பி. ஐயோ, சோனியை பற்றி நினச்சிக்கிட்டு இருந்ததுல அண்ணன் வந்தது கவனிக்கவே இல்லை. எவ்வளோ நேரம் வந்து நின்னாரோ.
எப்போ இந்த நேரம்லாம் ஃபோன் பண்ணிடுவாரு, இன்னைக்கு ஃபோன் பண்ண காணோம். என்னங்க உங்களுக்கு 100 ஆயுசு, இப்போ தான் உங்களை பற்றி நினச்சி கரெக்டாக நீங்களும் ஃபோன் பண்ணுறீங்க.
என்னது, என்னை பற்றி நினச்சியா? நானே ஃபோன் பண்ணாலும் உடனே ஃபோன் எடுக்க மாட்டேன். இன்னைக்கு என்ன ஆச்சரியம், என்னைய பற்றியெல்லாம் நினச்சிருக்க?
இல்லைங்க, சும்மா தான் உங்க ஞாபகம் வந்துச்சு நினச்சேன், கரெக்டாக நீங்களும் ஃபோன் பண்ணிட்டீங்க.
எந்த காலத்துல ராணி நீ என்னைய நினைச்ச? ஏதாவது காரணம் இருக்கும், அதனால நினைச்சிருப்ப.
ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. சரி, இந்த குழு பணம் எப்போ அனுப்பி விட்றீங்க?
பத்தியா, நான் சொன்னேன்ல, ஏதாவது காரணத்துக்காக தான் என்னை நினைச்சிருப்ப. இப்போ குழு பணம் வேணும், அதனால தான் என்னை நினைச்சிருக்க.
சரிங்க சரிங்க, எப்போ பணம் போட்டு விட்றீங்க?
நாளைக்கு காலைல போட்டு விடுறேன் ராணி.
அப்புறம் நம்ம சோனி வெளியில் போகணும்னு சொல்லிட்டு இருந்தா.
என்னது, சோனி வெளியில போறாளா?
ஆமாங்க, காலேஜ் பிள்ளைகள்லாம் சேர்ந்துட்டு வெளியில் கோயிலுக்கு போகிற ஆளுவெல்லாம் வந்து கேட்டாளுக. நான் உங்களை கேட்டுட்டு சொல்லுவேன்னு சொன்னேன், அனுப்பி விடுவாங்க.
என்ன ராணி நினைச்சுக்கிட்டு இருக்க? இந்த பிள்ளைகளுக்கு கெட்டு குட்டிச்சவராகிறதே உன்னாலதான். நீ என்ன ஆம்பளை பிள்ளைய பெற்று வச்சிருக்க, பொம்பளை பிள்ளையில பெற்று வச்சிருக்கிற, தனியா அனுப்பி வைப்போங்கிற.
நம்ம என்ன தனியாக அனுப்புகிறோம், பிள்ளைகளோட தானே அனுப்புகிறோம். நம்மளை மாதிரி அந்த பிள்ளைகளுக்கு படிக்கிற பிள்ளைகள் நாலு இடத்துக்கு போகணும் வரணும்.
நீ சொல்றது சரிதான் ராணி, பிள்ளைகள நாலு இடத்துக்கு போயிட்டு வந்தாதான் எல்லாம் தெரியும். இருந்தாலும் பொம்பளை பிள்ளைகளை தனியா அனுப்பக்கூடாதுன்னு தான் நான் சொல்றேன்.
நம்ம சுமதி மகளும் தாங்க போகிறா, அவ கூட தான் அனுப்பி விட்றேன்.
என்னது, ஏன் தங்கச்சி மகளோட போறாளா?
ஆமாங்க, அவளும் இந்த காலேஜில் தான் சேர்ந்துருக்கா. ரெண்டு பேரும் தான் ஒன்றா போகிறாளுகளாம், அதான் வந்து கேட்டா அவ.
சரி சரி, போயிட்டு வர சொல்லு, பார்த்து பத்திரமா போயிட்டு வர சொல்லு.
சரிங்க சரிங்க, நான் சொல்லிடுறேன். நீங்கள் காலையில் அந்த பணத்தை போட்டு விட்ருங்க, குழு பணம் கட்டணும்.
சரி ராணி, நான் என்ன சாப்பிடல, போய் சாப்பிடணும், வைக்கிறேன்.
இன்னும் சாப்பிடாமலா இருக்கீங்க? போங்க போய் சாப்பிடுங்க, வைக்கிறேன். அப்பாடா, இந்த மனுஷன்ட்ட எங்கிட்டாவது போகணும் வரணும்னு சொல்லணும்னாலே பயமா இருக்கு. ஏய் சோனி. என்னம்மா?
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.